Chennai செல்வதற்காக திண்டுக்கல் ரயில் நிலையம் வந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, செங்கோட்டையன் நல்ல செய்தி சொல்லுவார், சசிகலாவை சந்திக்க வாய்ப்புள்ளது, விரைவில் சந்திப்பேன் என்றார். டிடிவி செங்கோட்டையன் அனைவரையும் சந்திப்பேன். விஜய் பிரச்சாரத்தில் மின்சாரம் இல்லை என்ற குற்றச்சாட்டு வெளிவரவில்லை. விஜயுடன் கூட்டணி குறித்து எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம், அது நல்லதாகவே நடக்கும். செங்கோட்டையன் அமைச்சரை சந்திக்க உள்ளார். அதேபோல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சந்திக்க உள்ளார். நீங்கள் இது எப்போது செல்ல உள்ளீர்கள் என்ற கேள்விக்கு, டெல்லி செல்வதற்கு பயணங்கள் தற்போது இல்லை. நயினார் நாகேந்திரன் ஓ பன்னீர்செல்வமுடன் தொடர்பில் இருக்கின்றேன் என கூறியது குறித்த கேள்விக்கு, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இரண்டு தினங்களுக்கு முன்பு தொலைபேசி மூலம் என்னுடன் பேசினார். சந்திக்க வேண்டும் என கூறியுள்ளார். உறுதியாக சந்திப்போம் என கூறியுள்ளேன். முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி மாற்றினால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வாய்ப்புள்ளது என டிடிவி தினகரன் கூறிய கருத்துக்கு டிடிவி தினகரனிடம்தான் இந்த கேள்வியை கேட்க வேண்டும் என கூறி சென்றார்.
சொல்லியிருக்காரு, டிடிவி எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் எப்போ போய் சந்திக்க போறீங்க? இல்லை அவங்க சந்திக்கிற மாதிரி
கூடிய வரையில் சந்திப்பேன்.
ஐயா டிடி
அவர் டிடி தினகரன்
உங்களிடம் உங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போய் சந்திப்பேன்.
வித்யா
சார், விஜய்க்கு நேற்று வந்து திருச்சியில வந்து விஜய்க்கு பிரச்சாரம் பண்ணும்போது சவுண்ட் கட் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
இல்ல டி அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா. டிடி
இது கரண்ட் கட் பண்ணதா குற்றச்சாட்டு வந்திருக்கு.
தெரியல, அது தெரியல. அந்த மாதிரி குற்றச்சாட்டு இது வரைக்கும் வெளியே வரல.
அது போக வந்து நீங்க விஜயோட எதுவும் கூட்டணி வைக்கிறதா இருக்கா?
ஏற்கனவே சொல்லிவிட்டேன், எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம், அது நல்லவாகவும் நடக்கலாம்.
ஐயா ஐயா என்டி என்டி என்டிஏ என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமேலு செங்கோட்டையன் சார் போய் டெல்லியில போய் அமித்ஷாவை பார்த்துருக்காங்க.
இப்ப டிடி தினகரன் வந்துன்னா இப்ப டிடிவி தினகரன்
ஆமாம்,
நாளை மறுநாள் வந்து எதிர்கட்சி தலைவர் பார்க்க போறாங்க. ஐயா போய் டெல்லி எதுக்கும் போறதுக்கு பயணங்கள் உண்டாங்க
இல்லை, டெல்லி போவதற்கு பயணங்கள் தற்போது இல்லை.
ஐயா? அதே அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து உங்களோட தொடர்புலேயே இருக்கிறேன், போன்ல கூட நான் பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு
இப்ப டிடி தினகரன் வந்துன்னா இப்ப அவர் சொல்லியிருக்காரு,
இல்லை, ஃபோனில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஃபோனில் பேசினார்.
ஐயா.
சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். உறுதியாக நம்ம சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறோம்.
இப்ப டிடிவி தினகரன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது சிஎம் வேட்பாளர் மாத்துனாங்க, நான் என்டிஏ என்டிஏ கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அது சிஎம் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி மாத்திட்டா இல்ல அது.
அவர்கிட்ட தான் கேட்கணும்.